வணக்கம் அன்பு நண்பர்களே, நட்சத்திர கணக்கு நிகழ்ச்சியில் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தினந்தோறும் காலை 8 மணிக்கு உங்களை நட்சத்திர கணக்கு நிகழ்ச்சியாக ஆதித்யாவில் பார்ப்பது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. இன்றைய தினம் உங்களுக்கு Tamil மாதம் 25ஆம் தேதி மாசி, ஆங்கில மாதம் மார்ச் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3:30 மணி வரை திரியோதசி, மதியத்திற்கு பிறகு சதுர்த்தசி வளர்ப்பிறை. அதே போல் நட்சத்திரம் இன்றைய விடியற்காலை வரை ஆயில்யம், காலை மதியத்திற்கு பிறகு இரவு வரை மகம் நட்சத்திரம். அதாவது கடகராசினுடைய இறுதி பகுதியிலும் சிம்மராசினுடைய தொடக்கத்திலும் இன்றைய தினம் சந்திரன் வியாபித்திருப்பார். இன்றைய தினத்தினுடைய சிறப்புகள்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் மாசி மகம் ஸ்ரீ நடராஜருக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய நாள். இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்ப்பதற்கு முன்பாக இன்றைய தினத்தினுடைய 12 ராசி பலன்களையும் 27 நட்சத்திர பலாபலன்களையும் பார்ப்போம். இன்றைய தினம் மேஷ ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு அற்புதம் ஆன நாளாக இருக்கும். அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எல்லா வேலைகளும் கவனமாக செய்ய வேண்டும். பரணியில் பிறந்தவர்களுக்கு பதவி உயர்வை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரியவர்களுடன் சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரிஷபராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு தொழில் லாபம், போட்டி பொறாமைகள் நீங்கி வம்பு வழக்குகள் நீங்கி தொழிலில் சாதிக்கக்கூடிய நாளாக இன்று இருக்கும். ரோஹிணியில் பிறந்தவர்களுக்கு தொழில் லாபம் அதிகரிக்கும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்தொழிலில் செயல்களில் கவனமுடன் நீங்கள் செய்ய வேண்டும். மிதுனராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு வங்கி சேமிப்பு அதிகரிக்கும். திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு வெளியூர் வெளி மாவட்டங்களிலிருந்து நல்ல தகவல் உங்களுக்கு கிடைக்கும். புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு வங்கி சேமிப்பு உயரும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடகராசி பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் மனதில் சஞ்சலம் அதிகரிக்கும். இன்றைய தினம் சந்திரன் உங்கள் ராசியிலும் உங்கள் ராசிக்கு அடுத்த ராசியிலும் பயிற்சி ஆவதால் இன்றைய தினம் உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும். குறிப்பாக ஆயிலத்தில் அலைச்சல் மிகுந்த நாளாக இருக்கும். சிம்மராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு பண வருமானம் அதிகரிக்கும். குறிப்பாக பிற்பகலுக்கு மேல் பணம் திடீரென்று வருகை தரும். மகத்தில் பிறந்தவர்களுக்கு பணவரவு நிச்சயமாக உண்டு. ஆனாலும் எச்சரிக்கை கவனமாக இருக்க வேண்டும். பூரத்தில் பிறந்தவர்களுக்கு மருந்து மாத்திரை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கன்னியாராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு அனைத்து அரசு காரியங்களிலும் வெற்றிகள் கிடைக்கும். உத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எண்ணங்கள் யாவும் நிறைவேறும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரியங்களில் கவனம் தேவை.
துலாம் ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் எல்லா முயற்சிகளும் தோல்வி உண்டாகும். எனவே முக்கிய முடிவுகளையும் முயற்சிகளையும் நாளை அல்லது இன்று இரவுக்கு 7 மணிக்கு பிறகு நீங்கள் வைத்துக் கொள்வது நல்லது. சித்திரையில் பிறந்தவர்களுக்கு அதிகார பதவி கிடைக்கும். சுவாதியில் பிறந்தவர்களுக்கு எல்லா முயற்சிகளும் தோல்வி உண்டாகும். எனவே இன்றைய முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டாம். துலாம் ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலும் 11ஆம் இடத்திலும் மாறி மாறி இருப்பதால் உங்களுக்கு இன்றைய தினம் அலைச்சலும் அரசு அலுவலர்கள் மூலமாக அலைக்கழிப்பும் ஏற்படுவதற்கே வாய்ப்புகள் அதிகம். ஸோ குறிப்பாக விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு உயரதிகாரிகள் மூலமாக சிறு சிரமத்திற்கு பிறகு உதவிகள் கிடைக்கும். விருச்சகத்தில் பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு கன்ஃபியூசனான நாளாக இருக்கும். ஞாபக சக்தி குறையும். மனதில் தடுமாற்றம், படபடப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. குறிப்பாக அனுஷத்தில் பிறந்தவர்களுக்கு புத்தியில் சலனத்தன்மை ஏற்படும். கேட்டையில் பிறந்தவர்களுக்கு அப்பா அல்லது அம்மாவிற்காக மருத்துவ செலவுகள் அல்லது செலவுகள் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் வரும். தனுசு ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு வாகனத்தில் செல்லும்போது கவனமாக இருக்க வேண்டும். உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருப்பதால் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக தனுசு ராசி பூராட நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு வாகனத்தில் செல்லும்போது கவனமாக இருக்கணும். மகர ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உறவினர்கள் மூலமாக தொல்லைகள் உண்டானாலும் அதன் மூலமாக சில முக்கிய முடிவுகள் உங்கள் லாபத்தை கொடுக்கும். அவிட்டத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் தைரியம் அதிகரிக்கும். கும்பராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை நிர்பந்தத்தை உங்களுக்கு தள்ளிவிடும். பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண வருமானம் அதிகரிக்கும். மீனராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக மன கஷ்டங்கள் ஏற்படும். ரேவதியில் பிறந்தவர்களுக்கு பொழுதுபோக்கு அம்சங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு ஸ்பீடாக முடிஞ்சிடும். ஸோ இன்றைய முக்கியமான முடிவுகளை ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு நீங்கள் மற்ற விஷயங்களுக்கு ஓய்வு கொடுக்கலாம். இன்றைய தினத்தினுடைய சிறப்புகள்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் வளர்ப்பிறை திரியோதசி மற்றும் சதுர்த்தசி. ஸோ இன்று சந்திரமானப்படி மாலை வரைக்கும் திரியோதசி. ஸோ திரியோதசியினுடைய தேவதையான மன்மதனை வழிபட கல்யாணமாகாத பெண்களுக்கு கல்யாணம் மிக விரைவில் பிராப்தம் ஏற்படும். சில சிவாலயங்களில் மட்டும் மன்மதன் இருப்பார். பிரதோஷ வழிபாடு இன்று பிரதோஷ காலமான மாலை 5:30லேருந்து 7 மணிக்குள்ளாக திரியோதசி தேதியில் சிவபெருமானை வழிபடுவது சிகந்தது. அதே போல் மதியத்துக்கு பிறகு பல்குண சுத்த சதுர்த்தியும் வருது. இன்று சந்திரமானப்படி 14வது நாள். இன்று மாலை பிரதோஷ காலத்தில் அவதாரம் செய்த லக்ஷ்மி நரசிம்மரை இன்று வழிபடுவது ஆக சிறந்த ஒரு நல்ல பலனை தரும். இன்றைய தினத்தில் என்னெல்லாம் செய்யலாம் என்னெல்லாம் செய்யக்கூடாது என்று பார்க்கும்போது இன்றைய தினம் ஆயில்யம் மகம் இரண்டு நட்சத்திரங்களும் கலந்து இருக்கிறது. திரியோதசி சதுர்த்தசி ஆகிய இரண்டு நட்சத்திரங்களும் கலந்து வருகின்றன. எனவே இன்றைய தினத்தில் செய்யத்தகுந்த நவகிரக சாந்தி, வாகனம் ஏற, ஆயுதம் பயில, வாஸ்து பூஜை செய்ய, கிணறு வெட்ட, மாங்கல்யம் செய்ய, மந்திர பிரயோகம் செய்ய, பகை பகைவர்களிடமிருந்து வெற்றி பெற மருந்து தயாரித்தல், விஷ சிகிச்சை, யோன சிகிச்சை, பட்சி சகுன சாஸ்திரம், வேத பாராண்யம், நவகிரக சாந்தி, ஜபபூர்த்தி இது போன்ற விஷயங்கள் செய்வதற்கு இன்றைய நாள் சிறந்த நாள். அதே போல் இன்றைய திதியில் செய்யக்கூடிய திரியோதசியில் மாலை வரை செய்யக்கூடிய வெகு நீண்ட காலமாக இருந்து வந்த காரியங்கள், நாட்டியங்கள், ஆபரணங்கள் இது போன்ற விஷயங்களில் நீங்கள் எடுக்கின்ற முயற்சி வெற்றியை கொடுக்கும். அதே போல் சதுர்த்தி திசையில் செய்ய வேண்டிய மதியத்திற்கு 6 மணிக்கு பிறகு மாமிச உணவு கடைகள் திறந்ததல், யாத்திரை சுக்லபட்சத்தில் செய்கின்ற கடன்கள் உங்களுக்கு தீரும். அதே மாதிரி அறுவை சிகிச்சை செய்ய இன்றைய தினம் அற்புதமான தினம். நண்பர்களே, 12 ராசி பலன்களை பார்த்தோம். இன்றைய தினத்தினுடைய சிறப்புகள் பார்த்தோம். இன்று என்ன செய்யலாம், என்ன கூடாது, செய்யக்கூடாது என்பதை பார்த்தோம். தொடர்ந்து இன்றைய நேயரோட கேள்விகளை பார்ப்போம். வணக்கம் சார், எனது பெயர் உமாசங்கரி தே. பிறந்த நாள் 11/1/1995. பிறந்த இடம் விருதுநகர். பிறந்த நேரம் இரவு 9:30. நான் ஒரு குறிப்பிட்ட அரசு தேர்வு முயற்சி செய்து வருகிறேன். எப்போதுதான் அதில் தகுதி பெறுவேன்? இதற்கு முன் கடினமான முயற்சி முயன்றும் ஏன் வெற்றி கிடைக்கவில்லை? அனைத்தும் ஏன் இவ்வாறாகவே நிகழ்கிறது? மேலும் எனக்கு நீண்ட நாள் கனவு காண ஒன்று உள்ளது. அது எப்போது அதை ஆரம்பிக்க வாய்ப்பு கிடைக்கும்? திருமணம் எப்போது நிகழும்? திருமண வாழ்க்கை எவ்வாறு இருக்கும்? ஸோ ஒரு குறிப்பிட்ட அரசு தேர்வுக்கு முயற்சி செய்து வருகிறேன்றீங்க. என் கணிப்பு சரியாக இருந்தால் உங்களுடைய ஜாதகத்தில் 7ல் சனி சொந்தமாக வலுப்பெற்றிருக்கிறதுனால நீங்கள் வந்து அந்த சனியின் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னு சொல்லக்கூடிய இரும்பு சம்மந்தப்பட்ட செயிலு, கெயிலு, அதே மாதிரி சூரியன் சனி சம்மந்தப்பட்ட டிரான்ஸ்போர்ட், இது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது ஒரு கிளர்க்கு இந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் வேலை தான் நீங்கள் ட்ரை பண்ணிட்டுருப்பீங்க. உங்களுக்கு அதே மாதிரி பேங்க் எக்ஸாம் புதனும் வந்து உங்களுக்கு சனியை நோக்கி போகிறதுனால பேங்க் இந்த 4 இதில் அதை ஒன்று தான் ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. என் கெஸ்ஸிங் கரெக்டாக தான் இருக்கும். ஸோ அதை வந்து உங்களுக்கு வேலை கிடைக்கலன்றீங்க. கவலைப்படாதீர்கள். அடுத்த ஆண்டு வருகின்ற 2020 அக்டோபருக்கு பிறகு உங்கள் ஜனனகால புதன் மீது கோச்சார குரு செல்லும் போது வேலை கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. திருமணம் எப்போது நிகழும்ன்றீங்க? 100% உங்களுடைய திருமணம் இந்த ஆண்டு இறுதிக்குள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்குண்டான முயற்சிகளை பண்ணுங்கள். இந்த ஆண்டு நவம்பர் டிசம்பரில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இந்த ஆண்டு இறுதியில். அடுத்த கேள்வியாளரை சந்திப்போம். நேயர்களே, நம்மளுடைய இரண்டாவது கேள்வியாளர் பெயர் Menaka. Place of birth Salem. Date of birth 11/8/1994 காலையில் பிறந்திருக்காங்க. ஸோ ஃபேமிலி குட் நியூஸ் எப்போ வரும்? அப்பா பிஸ்னஸ் எப்போ இம்ப்ரூவ் ஆக வாய்ப்பு இருக்குது? ஒன்று புரிஞ்சுக்கோங்க, அந்த காலத்திலலாம் ஒருத்தருக்கு 7 குழந்தைங்க 8 குழந்தை இருக்கும். அப்போ 8 குழந்தையோட நேரத்துக்கும் அப்பாவோட ஜாதகம் அம்மாவோட ஜாதகம் இம்பாக்ட் ஆகுமா? அவங்க அவங்க ஜாதகம் தான் அவங்கவுங்களுக்கு வேலை செய்யும். பிள்ளைகள் ஜாதகத்தை வச்சு பெற்றோருடைய அத்திம காலத்தை மட்டும்தான் கண்டறிய முடியுமே தவிர பெரிய அளவு சொல்ல முடியாது. இந்த ஜாதகருக்கும் அவங்க அப்பாவுக்கும் என்ன அளவுக்கு ஒற்றுமை இருக்கிறது, எப்படி உறவுகள் இருக்கிறது, ரெண்டு பேருக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா அப்படின்றத தான் பார்க்க முடியுமே தவிர அப்பாவோடைய பர்சனல் குரோத்தெல்லாம் அக்யூரேட்டாக சொல்ல முடியாது. இருந்தாலும் பாபாக அடிப்படையில் சொல்லலாம். ஸோ 10ஆம் அதிபதி அதுக்கு 10க்கு 9க்கு 10 அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது உங்களுடைய 6ஆம் வீடு வரும். ஸோ அந்த 6ஆம் வீட்டு அதிபதி இப்போ தசாபுத்தியில் இன்னும் ஒரு 1.25 வருஷத்துக்கு பிறகு தான் சப்போர்ட் இருக்கார். அப்போ 1.25 வருஷத்துக்கு பிறகு அப்பாவோட பிஸ்னஸ் செட் ஆகும். ரெண்டாவது, ஃபேமிலியில் குட் நியூஸ் எப்போ வருன்றீங்க. இது வந்து கேள்வி வந்து ஷார்ப்பாக கத்தியில் குத்துற மாதிரி குத்தணும். வேலை எப்போ கிடைக்கும்னு கேட்கலாம், அல்லது யாராவது குடும்பத்தில் குழந்தை பிறக்குமான்னு கேட்கலாம், இல்லை அக்கா தங்கச்சி கல்யாணம் ஆகுமான்னு கேட்கலாம். குட் நியூஸ் எப்போ வரும்னா ஒரு 500 ரூபாய்க்கு ஒரு பம்பர் ப்ரைஸ் விழுந்தால் கூட குட் நியூஸ் தான். அல்லது நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு விஷயங்கள் நடந்தாலும் ஒரு குட் நியூஸ் தான். ஸோ அந்த மாதிரி கத்தி மாதிரி கேள்வி கேளுங்க. அதில் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கணும். அப்போ தான் பதிலும் ஷார்ப்பாக வரும். நீங்கள் வந்து குட் நியூஸ் எப்போ வரும்னா நான் சூப்பராக இப்போயே வரும்னு சொல்லுவேன். ஸோ நீங்கள் கேட்குற கேள்விக்கு தான் வரும். இருந்தாலும் லக்னத்திற்கு 2இல் சூரியன் காலம் போகும்போது முழுமை ஆசைகள் பூர்த்தி அடையும்ன்ற ஒரு பழமொழி உண்டு. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஜோதிட பழமொழி உங்களுக்கு வருகின்ற சித்திரை மாதம் நல்ல செய்திகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதை பார்க்கின்ற நேயர்கள் உங்களுடைய கேள்விகளை இனி வரக்கூடிய காலங்களில் ரொம்ப ஷார்ப்பாக கேளுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Salem Balaji Hasan. மீண்டும் சந்திப்போம். வணக்கம் நேயர்களே.